ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்பதாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனம்.
எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை.
எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. எளியவர்களாய் இருக்கிறவர்கள், சிறுமைப்பட்டவர்களாய் இருக்கிறவர்களுடைய நம்பிக்கை கெட்டு போகாது. என் நம்பிக்கை வீண் போகாது என்று அறிந்திருக்கிறேன் என்று வேதத்தில் வாசிக்க முடிகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகளில் சொல்லும்போது சொல்லுகிறார், உன் நம்பிக்கை, நீ நம்புகிறது அவராலே வரும். நம்பிக்கை கெட்டு போகாது, வீண் போகாது. எளியவர்களை கர்த்தர் மறப்பதும் இல்லை, சிறுமைப்பட்டவர்களை கைவிடுகிறதும் இல்லை. உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எளியவர்களாக இருக்கலாம், சிறுமைப்பட்டவர்களாக இருக்கலாம், ஆனால் உங்களை மேன்மைப்படுத்த அவராலே முடியும். அவர்தான் அதை செய்து முடிக்க வல்லவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு சமயம் ஒரு குடும்பத்தாருக்கு குழந்தை பிறந்த பொழுது அந்த குழந்தை அவலட்சணமாய் பிறந்தது. அதை பல மருத்துவர்கள் அது ஜெனட்டிக் ஹெரிடிட்டி என்று சொல்லி, அதாவது அவருடைய தலைமுறை தலைமுறையாக இருக்கிற ஏதோ ஒரு குறைபாடு என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் அவர்களுடைய நம்பிக்கை, எளிமையான அவர்களுடைய நம்பிக்கை சிறுமைப்படுத்தப்பட்டார்கள். அவர்கள் எல்லாரும் மற்றவர்களெல்லாம் கேவலமாய் பேசினார்கள். அவர்கள் பல இடங்களுக்கு போனார்கள், பல பரிகாரங்களை செய்தார்கள். ஆனால் மாற்றம் ஒன்றும் நடக்கவில்லை. ஒரு முறை ஒரு தேவனால் தேவனுடைய மனிதன் நடத்தி கொண்டிருந்த ஒரு ஆராதனையில் அவர்கள் பங்கு பெற்றார். இயேசு கிறிஸ்துவின் அன்பை பற்றி அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த குடும்பத்தார் வந்து தேவன் மேல் நம்பிக்கை வைத்து, எங்கெங்கேயோ போனோம், எங்களுக்கு இது சரிப்படவில்லை, சரியாகவில்லை, நாங்கள் இயேசுவை நம்பி வந்திருக்கிறோம், அவர் எங்களுக்கு உதவி செய்வாரா என்று சொல்லி கேட்டார்கள். அப்பொழுது அந்த தெய்வ மனிதன் நிச்சயம் அவர் உங்களுக்கு உதவி செய்வார் என்று சொல்லிவிட்டு அவர்களுடைய பிரச்சனைக்காக அவர் ஜெபித்தார். அந்த பிரச்சனை அது பல தலைமுறையாக அவருடைய குடும்பத்தில் இருக்கிறது. ஒரு மூன்று தலைமுறையாக இருக்கிறது. இது நான்காவது தலைமுறை.
அப்பொழுது ஆண்டவர் அவர்களுடைய சிறுமைப்படுத்தப்பட்டு தங்கள் குடும்பங்களில் ஒதுக்கப்பட்டு அவர்கள் எல்லாம் ஏளனமாய் பேசின அந்த குடும்பத்தின் ஜனங்கள் மேல் ஆண்டவர் பரிவு காட்டினார். அவருடைய நம்பிக்கை கெட்டு போகவில்லை. அவருடைய நம்பிக்கைக்கு பதில் கொடுத்தார். இந்த சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படியே அவர்கள் நம்பிக்கை அவர் கனப்படுத்தினார். அந்த சாபம் அவர்கள் தலைமுறை விட்டு விலகினது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கும் என்பது மாத்திரமல்ல, மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி இயேசு கிறிஸ்து நமக்காக சாபமானாரே, அவர் இரத்தத்தின் புண்ணியத்தினால் அந்த சாபங்கள் கழுவப்பட்டு அகற்றப்பட்டது. பின்பு அந்த குடும்பத்திற்கு ஒரு நல்ல ஆண் பிள்ளையை கர்த்தர் கட்டளையிட்டார். ஆச்சரியம் என்ன தெரியுமா? எளிமையாய் அவர்கள் ஆண்டவரை தங்களுடைய இருதயத்தில் எளிமைப்படுத்தி கொண்டு தேவனை தேட வேண்டும் என்று யாரோ சொல்லி வந்தார்கள். தங்கள் சிறுமையை பரலோகத்தின் தேவனிடத்தில் தெரிவித்தார்கள். அவர் அவருடைய கூப்பிடுதலை கேட்டார், அற்புதம் செய்தார். இன்றைக்கும் எளியவர்கள் மறக்கப்படுவதில்லை. சிறிய சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை கெட்டுப்போவதில்லை, வீண் போவதில்லை என்று சொல்லியிருக்கிறாரே. உன் நம்பிக்கை வீண் போகாதபடி இன்று ஒரு அற்புதம் செய்வார். எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனே, எங்கள் நித்திய பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுது இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலே அவர்கள் சிறுமைப்பட்டிருக்கலாம், எளிமைப்பட்டு எளிமையானவர்களாக இருக்கலாம். கர்த்தர் நீர் அவர்களுக்கு உதவி செய்து அவருடைய நம்பிக்கையை நீர் கனப்படுத்தி உங்கள் நாமத்தை உயர்த்தி விட வேண்டும் நாங்கள் செபிக்கிறோம். அனுக்கிரகம் கிருபையும் வெளிப்படுத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.